ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணஹேதவே ஸ்ரீ குரவே நம. சிம்மம் ராசி ஐப்பசி மாத கோச்சார ராசி கட்டம் நீங்கள் பார்க்குறது. அதாவது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல கேது, நின்ற நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம், சூரியன் சாரம் வாங்கி நிற்கிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே லக்னம், சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. இதிலே லக்னமும் சூரியனும் சித்திரை நட்சத்திரத்திலே செவ்வாய் சாரம் வாங்கி நிற்கிறது. புதன் சுவாதி நட்சத்திரத்திலே நின்று ராகு சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திலே சுக்கிரன், சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் அனுசம், சனி சாரம் வாங்கி நிற்கிறது. உங்கள் ராசிக்கு கண்டகம் இடமான ஏழாம் இடத்திலே கண்டகச்சனி நிற்கிறது. அது நின்ற நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம், வாங்கியிருக்கக்கூடிய சாரம் ராகு. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே ராகு, ராகு நின்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம், சனி சாரம் வாங்கி நிற்கிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே சந்திரன், சந்திரன் நின்ற சாரம் புனர்பூசம். உங்களுக்கு சந்திரன் நின்ற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம், கேது சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான ரிஷபத்திலே குரு, குரு பகையாகி நின்றாலும் கூட நின்ற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிச நட்சத்திரம், செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திலே செவ்வாய், நீச்ச செவ்வாய், அது நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம், குரு சாரம் வாங்கி நிற்கிறது. இது இந்த ஐப்பசி மாதத்திற்கான கிரக நிலை. சிம்மம் ராசிக்கான ஐப்பசி மாத கோச்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது மூன்றாம் பாவகம், நான்காம் பாவம், 7, 8, 9 மற்றும் 12ஆம் பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. இந்த மூணாம் பாவகம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா இளைய சகோதரம் அப்படின்னா மூன்றாம் பாவகத்திலே நிற்கக்கூடிய கிரகங்கள் சூரியன், புதன், லக்னம். அப்போது சூரியன் 3ல நிற்கிறதுனாலையும் புதன் 3ல நிற்கிறது, அதாவது 2 கூடைய 2 11 கூடிய புதன் 3ல் இருக்குது. அப்போது லாபஸ்தானம்ங்கிறது வந்து 2 11 லாபஸ்தானம், அந்த கூடிய கிரகமும் மூணாம் இடத்துல. உங்கள் ஜென்ம சூரியன், அதாவது உங்கள் ராசிநாதன் சூரியன் மூன்றாம் இடத்துல.
இப்போ உங்களுக்கு வந்து இளைய சகோதரர்களால் உங்களுக்கு நிறைய பண வரவு, இளைய சகோதரர்களால் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள், அதற்கான ஒத்துழைப்பு அனைத்துமே கிடைக்கும். மேலும் ஒரு தொழில் செய்கிறீங்க, வியாபாரம் செய்கிறீங்க அல்லது உத்தியோகத்தில் இருக்கிறீங்கன்னு வச்சுப்போம், அரசு உத்தியோகத்தில். அப்போது உங்களுக்கு வந்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷனுக்கான அமைப்பு உண்டு. இந்த மாதத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு இது அனைத்துமே கிடைக்கப்பெறும். இளைய சகோதரர்கள் பலன் மட்டுமல்ல, இப்போ தொழில் வியாபாரம் செய்கிறவர்கள் அவர்களிடத்தில் வேலையாட்கள் இருக்கிறாங்கன்னு வச்சுப்போம். அந்த வேலையாட்கள் வந்து உங்களுக்கு தேவையானதை தேவைக்கு முன்பாக நிறைவேற்றி தரக்கூடிய அமைப்பு இருக்கும். வேலையாட்கள் என்ன நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ எதிர்பார்த்ததை விட அதிகமான உழைப்பை தருவார்கள். நாணயமாகவும் நம்பிக்கையாகவும் நடந்துக்குவாங்க. அது மட்டுமல்ல, வியாபாரம் செய்பவர்கள் வியாபார அபிவிருத்தி கிடைக்கப்பெறும். வியாபாரம் நல்ல வியாபாரம் நடந்து நல்ல ஒரு லாபகரமான பண வரவு கிடைக்கப்பெறும். மற்றும் இந்த அமைப்பை பார்த்தீங்கன்னா பெண்கள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா நிறைய ஆடை ஆபரணங்கள் வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கத்திலேயோ அல்லது மற்ற காதணிகலன்களையோ இந்த மாதிரி அணிகலன்கள் ஆடைகளிலே அதிக ஆர்வம் கொண்டு நிறைய வாங்கி சேர்ப்பதற்கான அமைப்புகளை ஏற்படுத்தும். அடுத்தபடியாக நாலாம் பாவகம் எங்கிறது பார்த்தீங்கன்னா நாலாம் பாவகங்கிறது சுகஸ்தானம். இந்த நாளிலே சுக்கிரன் மூன்று கூடிய சுக்கிரன் நாலாம் பாவகத்திலே நாளிலே நின்ற சுக்கிரன் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் அனுசம் நட்சத்திரம், சனியோட சாரம். இந்த சனி சாரம் வாங்கியிருக்கிறதுனால சனி கண்டக சனி, ஏழிலே நிற்கக்கூடிய சனி. அப்போது நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்குடைய சுக்கிரன், சுக்கிரன் நாளில் நிற்பது ஒரு யோகம். வண்டி வாகனங்களால் நிறைய லாபம் கிடைக்கப்பெறும். வண்டி வாகனங்கள் வைத்து தொழில் செய்பவர்களுக்கு நிறைய புக்காவும் நிறைய லாபம் வரும், நிறைய வருமானம் கிடைக்கப்பெறும். அதுக்கடுத்து பால் பசு விருத்தி உண்டு. பால் பசு விருத்திகள் வந்து நல்லா இருக்கும். கால்நடைகள் நல்ல ஒரு பலன் தரும். ஆடு மாடு கோழி இது மாதிரியான அமைப்புகள் வைத்து வளர்ப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய லாபங்கள் கிடைக்கப்பெறும், நிறைய பெருக்கம் ஏற்படும். தந்தை பற்றி ஒரு கவலைகள் ஏற்படும். தந்தையின் உடல்நிலையிலே கவலைகள் ஏற்படும். தந்தை உடல்நிலையிலே பாதிப்பு ஏற்படும். தந்தையை பற்றிய கவலைகள் அதிகமாக ஏற்படும். பிரயாணங்கள், நீங்கள் செய்யக்கூடிய பிரயாணங்கள் வந்து உங்களுக்கு சக்சஸை தரும். ஒரு வேலைக்காக நீங்கள் பிரயாணம் பண்ணுறீங்கன்னா அந்த நீங்கள் என்ன வேலையை எதிர்பார்த்து போனீங்களோ அந்த வேலையை வந்து நல்லபடியாக நடக்கும்.
மேலும் இந்த நான்காம் பாவகம் மட்டுமல்லாமல் உங்களுக்கு 7, 8, 9ஆம் பாவகம் மற்றும் 12ஆம் பாவகம் பார்த்தோம். இந்த ஏழாம் பாவகங்கிறது களத்திரஸ்தானம். இந்த ஏழாம் பாவகத்தில் சனி நின்று உங்களுக்கு பிரச்சனை தருகிறார். கண்டக சனி என்று சொல்லக்கூடிய ஏழிலே உள்ள சனி குடும்பத்திலே பிரச்சனை, கணவன் மனைவிக்கு இடையே சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு குடும்ப பிரிவினை ஏற்படுவதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, உங்கள் பார்ட்னர்ஷிப் தொழில் பண்ணுறாங்க, பார்ட்னர்ஷிப் போட்டு வியாபாரம் பண்ணுறீங்க, அதாவது கூட்டு தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு உங்களுடைய பார்ட்னர் கூட அந்த உங்கள் கூட இணைந்து செய்யக்கூடிய முதலாளி கூட பிரச்சனை ஏற்பட்டு ரெண்டு பேருமே பிரிவினைக்கான அனைத்து வேலைகளும் இந்த சனி பகவான் செய்வார். அது மட்டுமல்ல, எட்டாம் பாவகம் இயங்குது. 8 நாளே உங்களுக்கு வம்பு வழக்கு பிரச்சனை இது எல்லாமே அந்த எட்டிலே வந்துடும். ஆயுதங்களால் காயம், பிரயாணத்திலே விபத்து, அதன் மூலம் சிறு சிறு காயங்கள், சிராய்ப்புகள், இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட ஆயுதங்களால் காயம் ஏற்படுத்துவது மற்றும் வம்பு வழக்கு பிரச்சனைகள். உங்கள் ராசிக்கு எட்டிலே ராகு வேற நிற்கிறாரு. ராகு நின்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம், சனி சாரம். அப்போ சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கு சனி பகவான் இந்த எல்லாத்துக்கும் காரணமாகவும் நல்ல வலுவான பலனை தரப்போகிறார். பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். நீங்கள் அமைதியாக உங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்துட்டு இருந்தாலும் கூட பிரச்சனைகளை உங்களை தேடி வந்து வம்பு வழக்கு பிரச்சனை கோர்ட்டு கேஸுன்னு அலையிற மாதிரி ஆகும். ஏற்கனவே உங்களுக்கு வழக்கு நிலுவையில் இருக்குன்னு வச்சுப்போம், கோர்ட்டு கேஸ் இருந்ததுன்னா இந்த காலகட்டத்தில் அதனுடைய தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக, உங்களுக்கு பாதகமான தீர்ப்பையே தரும். ஒன்பதாம் பாவகம், இந்த ஒன்பதாம் பாவகங்கிறது பாக்கியஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த பாக்கியஸ்தானம் தந்தைக்குரிய ஸ்தானம். இந்த பாக்கியஸ்தானம்ங்கிறது உங்கள் தந்தை வழியிலே வர வேண்டிய பண வரவோ அல்லது சொத்துக்களோ அல்லது அவர்களால் கிடைக்க வேண்டிய எந்த ஒரு ஆதாயமாக இருந்தாலும் இந்த காலகட்டத்திலே தடைப்படும், கிடைக்காது. அதாவது முன்னோர்கள் சொத்தை வச்சு அதன் மூலம் ஒரு வருமானம் பார்ப்பவர்கள், ஒரு விவசாயம் பண்ணுறீங்க அல்லது நீங்கள் அந்த இடத்த ஒரு வாடகைக்கு விட்டு வாடகை மூலம் வருமானம் பார்க்கிறவர்கள், இவர்கள் எல்லாருக்குமே அந்த வருமானங்கள் எல்லாமே முழுசாக கைக்கு வராது. கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு வந்து அது ஒரு பிரயோஜனம் இல்லாமல் தான் உங்களுக்கு போகுமே தவிர அது எந்த ஒரு நல்ல பலனையும் தராது, பாதிப்பான பலன்களையே தரும். மற்றும் நீர்நிலைகளிலே உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். எவ்வளவு நீர்நிலை வந்தாலும் ஒன்று அளவுக்கு அதிகமான நீர் கிடைத்து விவசாயத்திலே பாதிப்பு, அளவுக்கு அதிகமான நீர்நிலையிலே உற்பத்தி ஏற்படுவதனாலே பாதிப்பு, இது மாதிரியான பாதிப்புகளை தரும்.
இந்த காலகட்டத்திலே ஒரு அன்னதானம் அல்லது முக்கியமான ஸ்தலங்களுக்கு தீர்த்த யாத்திரை போவது, உங்களுடைய பிரயாணத்தை இது மாதிரியான ஒரு நற்காரியங்களுக்காக பயன்படுத்தி கொள்வது, உங்களுக்கு வரக்கூடிய அதாவது பாதிப்பான பலன்களிலிருந்து நீங்கள் விடுபடலாம், அதிலிருந்து தப்பிச்சிடலாம். தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுங்கிற மாதிரி பிரச்சனை வந்துச்சு, ஆனால் வந்த இடம் தெரியாமல் போயிடுச்சுங்கிற மாதிரி அது உங்களுக்கு ஒரு பாதிப்பு உணர்வு கூட ஏற்படுத்தாத அளவுக்கு வந்த இடம் தெரியாமல் அது மறைஞ்சு போயிடும். அப்போது இந்த காலகட்டங்களிலே கோயில்களுக்கு போவது, இந்த சித்தர் ஸ்தலங்களுக்கு, ஜீவ சமாதிகளுக்கு போவது, இது மாதிரி இடங்களுக்கு போய் அன்னதானத்தில் கலந்து கொள்வது, இது மாதிரியான விஷயங்களில் நீங்கள் பங்கெடுத்துக்கிட்டால் உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்புகளும் உங்களை பாதிக்காத அளவுக்கு கடந்து போயிடும். அதுக்கப்புறம் 12ஆம் இடம் அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம். இந்த 12ஆம் பாவம் வலுவாக இயங்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதத்தில் எந்த அளவுக்கு வருமானம் வந்தாலும் லாபம் கிடைத்தாலும் வரக்கூடிய பண வரவு அனைத்துமே விரயமாகக்கூடிய அமைப்பை காட்டுது. அப்போது இந்த மாதிரி பிரச்சனைகளை நினச்சி தூக்கம் இல்லாமல் தூக்கத்தை கெடுத்து அதனாலே உடல்நல கோளாறு வருவது, இந்த தூக்கத்தினாலே பாதிப்பு ஏற்படுத்துவது, இதனாலேயே நீங்கள் சிந்தனையில் தவறு ஏற்பட்டு கரெக்டாக செய்ய வேண்டிய விஷயங்களை தவறாக செஞ்சு அதன் மூலம் பாதிப்பு கிடைப்பது, இது மாதிரியான நிறைய பாதிப்புகள் ஏற்படும். அப்போது நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வரக்கூடிய வரவை கரெக்டாக விரய செலவாகாமல் சரியான விதத்தில் அதை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான அமைப்பை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். வெளிநாட்டு தொழில் செய்பவர்கள், வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்கள், வெளிநாட்டிலே வியாபாரம் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு பலன் கிடைக்க பெறாது. அதாவது எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் இருக்காது, ஆனால் செலவு கூட இருக்கும். இருப்பு கரையிற மாதிரி இருக்கும். நீங்கள் கையில் வச்சிருக்கக்கூடிய இருப்புகள் அனைத்தும் கரைந்து, அதாவது சுத்தமாக இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருமானம் வரும், ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இருக்காது, எதிர்பார்த்த அளவுக்கு தொழிலிலே முன்னேற்றம் இருக்காது, வியாபாரமும் அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு நடக்காது. வேலை செய்பவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலையிலே ஏதாவது ஒரு பிரச்சனைகள், சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இதுவரை நான் சொன்ன பலன்கள் அனைத்துமே கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே சொல்லப்பட்ட பலன்கள் என்றாலும் கூட உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை கொண்டு போய் இன்றைய தேதிப்படி என்ன திசை என்ன புத்தி நடக்கிறது, அதற்குண்டான பரிகாரம் என்ன அப்படிங்கிறது செய்கிறது உங்களுக்கு நல்ல சிறப்பான பலனை தரும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.